சமையல்காரங்களா?
ஊர் பேர் வேறு மட்டும் இல்லை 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 இல்லை
நானே எங்கள் எங்கள் வீட்டில் கல்யாணம் சமைக்கிறாங்க.
கோயில் ஐநா கோயிலில் கடை
ஐநா கோயிலுக்கு
என்ன ஊரா பேர் சொன்னார் நேற்று? ஊர் பேர் சொன்னார் அவர்.
யாரு?
இதில் கருப்பைய மாமா. ஊர் பேர்.
நாளைக்கு கடை வெட்டுற பூசை ஐநா கோயில்ல. நாளைக்கு கிள வெம்பாவூர். நாங்க வெம்பாவூர் ஐநா கோயிலுக்கு பூசை. ஐநா கோயில் பூசை. ஐநா கோயிலுக்கு பூசை வைக்கிறாங்க.
ஏய், ஐநா ஐநா கோயிலில் பூசை வைக்கிறோம், நாளைக்கு சமையல் ஆளா இருக்க வரீங்களான்னு கேளு. ஹலோ,
நான் சொல்லுங்க.
யாருங்க? தங்கமணியா?
ஆ, தங்கமணி தான்.
நாங்கள் வம்பாவூர்லேருந்து பேசுகிறோம்.
வம்பா ஊரு.
ஆ சொல்லுங்க.
இது கண்டமுத்தா ஐநா கோயில் இருக்குல்லங்க,
அம்மா.
அங்கே பேர் பூசை வைக்கிறோம் நாளைக்கு.
ஆ
சமையல் ஆள் கேட்டால் உங்கள் நம்பர் கொடுத்தாங்க.
ஆ
சமையல் வரீங்களா?
நாளைக்கா?
ஆ,
ஆ சரிங்க.
ரேட்டு எவ்வளோங்க வரும்?
எத்தனை பேருக்கு சமைக்கணும்?
ஐநூறு பேர் வரும். ஐநூறு நானூறு பேர் வருவாங்க. அப்புறம் உள்ளூர் இந்த ஊருக்காரங்க வர பாதி பேர் வருவாங்க.
ஐநூறு அறுநூறு எட்டு பத்து பேருக்கு தான் ஒரு பத்து.
அப்புறம் அங்கே வந்து அப்புறம் அங்கே கோயிலுக்குன்னு சாப்பிடுவாங்க. இப்போ தான் ஒரு நானூறு ஐநூறு பேர் வச்சுங்களா.
ஆ
ம், ரெண்டு கெடா இருக்கு.
சரி, சாமான்லாம் எழுதிட்டீங்களா?
ஜாமானா
சாமான் எழுதிட்டீங்களான்னு கேட்டேன்.
ரேட்டு சொல்லுங்க. ரேட்டு எவ்வளோ வரும் என்னன்னு சொன்னால் தான் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி எப்படி செட் ஆகுமா என்னன்னு பார்த்துட்டு சொல்ல முடியும்.
இப்போ யாராவது
ரேட்டு என்ன வருந்தாக்கா அதை நீங்கள் வந்து ஆள் இருக்கீங்களா, கைகால் இல்லை நானே ஆளே கொண்டு வரணுமா?
எனக்கு பேச வேற லெவலு. ஐநா கோயிலுக்கு பூசை.
என்னங்க?
சமைக்கிறதுக்கு மட்டும், சமைக்கிறதுக்கு மட்டும்.
இல்லைங்க, ஆள் நீங்கள் சேர்த்துங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் அரியறதுக்கு ஆளை செட் பண்ணிக்கணுங்க.
ஆ அதை சேர்த்துக்கலாம். கிணறு வெட்டுறதுக்கு போகிறதுக்கு அது உங்கள் பங்கு தான்.
நீங்கள் தான் நாலு நாலு அஞ்சு ஆளை பொட்டையால் கைவசனமாக வச்சுருக்கீங்களாமே.
இல்லைங்க, சமைக்கிறதுக்கு வந்து சேர்த்து பூண்டு கிண்டு தக்காளி வெங்காயம் வெட்டுறதுக்கு தேங்காய் தேங்காய் அரைக்கிறதுக்கு போகிறதுக்கு எங்கள் பார்த்துக்கோ.
ஆ,
கிடா வெட்டுறதுக்கு நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
சரி, கடை வெட்டுறதுலாம் பார்த்து நீங்கள் மட்டும் பாருங்கள்.
ஜானு
சமையல் எவ்வளோ வரும்னு ரேட்டு சொல்.
இல்லை, நாங்கள் வந்து சமைக்கிறதோட சோறு சமைக்கிறதோட பாத்திரம் கீத்திரம் நீங்கள் தான் கொண்டு வந்து கொடுக்கணும்.
கே
சமைக்கிறது எங்களுக்கு வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஐயாயிரத்தி ஐநூறா?
ஆ,
விஎம் சவுண்ட் சர்வீஸ்
ம், என்னங்க ரேட்லாம் ஓவராக சொல்கிறீங்க?
அது ஆயிரம் பேர் சமைக்கிறது வந்து அறுநூறு பேர் வந்து ஐயா பத்தாயிரம் எல்லாம் சமைச்சு போட்டு வரோம்.
எடிட் பண்ணி நைட் அனுப்பிச்சுட்ரு.
ம், இது கிடா வெட்டுற மாதிரி தோ தோல் உரிக்கிற மாதிரிலாம் ஆள் இருக்கா உங்கள் ஊரில்?